நம்ம நான் உங்கள் Siddhaithai அம்மா, குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். ஜனவரி 14ஆம் தேதி போகி பண்டிகை, 15ஆம் தேதி தைப்பொங்கல். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமாக இருக்கணும். 14ஆம் தேதி போகி பண்டிகை. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு பண்டிகை வரும்போது குடும்பத்தோட சந்தோஷமா பதார்த்தங்கள் செய்து பூஜை செய்து பிரார்த்தனை இருப்பது மங்களமானது. போகி பண்டிகை எல்லா பழையதும் நீங்க அக்னிக்கு சமர்ப்பணம் செய்யணும். காலையில பிரம்ம முகூர்த்த 4, 5, 6க்குள்ள வெளியே நல்லா பெருக்கிட்டு தண்ணி தெளிச்சிடுங்க. முதல்ல மஞ்சள் குங்குமம் வைங்க, ஒரு ஊதபத்தி காட்டிட்டு ஒரு பூ வைங்க, கற்பூரம் ஏத்துங்க. அதுக்கு பிறகு நீங்க பழையது பொருள், பாய், ஒரு ஏதாவது ஒரு பழைய துணிகள் எல்லாமே பழையது எது இருக்கோ அது எல்லாமே கொண்டு போய் அக்னியில சமர்ப்பணம் செஞ்சிடுங்க. ஒரு கற்பூரம் ஏத்துங்க. அக்னி தேவரை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அக்னிக்கு சமர்ப்பணம் செய்திருங்க. போகி பண்டிகை அன்னைக்கு நீங்க இந்த பழையது எப்படி அக்னிக்கு சமர்ப்பணம் செய்றீங்களோ, போன வருஷம் நடந்த அத்தனை கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் ஒரு நிமிஷம் நினைத்து அதை பசுமமாக்கிடுங்க. ரொம்பவே மங்களமானது. அதெல்லாம் முடிச்சிட்டு நீங்க வீடெல்லாம் சுத்தம் செய்யணும். வீடெல்லாம் சுத்தம் செய்துட்டு பூஜை அறை எல்லாமே சுத்தம் செஞ்சிருங்க. அடுப்பறை, பூஜை அறை நீங்க எல்லாமே சுத்தம் செஞ்சிடுங்க. விக்கிரகங்கள் அபிஷேகம் செய்திருங்க. விக்கிரகங்கள் இருந்தால் வீட்டில் அபிஷேகம் செய்யுங்க. மஞ்சள் தண்ணியில அபிஷேகம் செய்துட்டு அதுக்கு பிறகு விக்கிரகங்கள் எல்லாம் நீங்க சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்க ஒரு விளக்கேற்றி பிரார்த்தனை செய்யுங்க. மறுநாள் தைப்பொங்கல். இந்த போகி பண்டிகைக்கு மிக முக்கியமானது நம்ம வீட்டு வாசல்ல அக்னி தேவரை நினைத்து, இந்திர தேவரை நினைத்து பிரார்த்தனை இருக்குவது தான் மிக முக்கியமானது. கஷ்டங்கள் எல்லாமே இந்த வருஷம் போகி பண்டிகை அன்றைய தினம் எல்லாமே வசமமாகி வாழ்க்கையில் இனிமேல் நன்மையாக இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. போகி பண்டிகை எல்லோருக்கும் நன்மையை கொடுக்க வேண்டும், தனதானிய செல்வம் சகல பாக்கியத்தோடு இருக்க வேண்டும் சொல்லி நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.
இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமாக தனதானிய செல்வ சகல பாக்கியத்தோட இருக்கணும். தைப்பொங்கல் எல்லார் இல்லத்திலையும் கிராமத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய பண்டிகை. சூரிய பகவானுக்கு நீங்க பொங்கல் வைத்து பிரார்த்தனை இருப்பது. இல்லத்துல பூஜை அறையில பூவால அலங்காரம் செய்திருங்க. சீர்வரிசை வைங்க. வெத்தலை, பாக்கு, பழம், வளையல், மஞ்சள், குங்குமம் இது அத்தனையும் ஒரு தட்டுல வச்சிருங்க. இன்னொரு தட்டுல தானியங்கள் வைங்க. தானியங்கள் அரிசி, சர்க்கரை, கல் உப்பு, ஏதாவது ஒரு தானியங்கள் காணிக்கை பதார்த்தம். நீங்க செய்யற அன்றைய தினம் பதார்த்தம் எல்லாம் நெய்வேத்தியம் வைக்கணும். அதன் பிறகு இல்லத்துல இது எல்லாமே செய்து முடிச்சிட்டு சூரிய பகவான், நீங்க இப்பெல்லாம் நிறைய பேர் வெளியவே சூரிய பகவானுக்கு காட்சியாக பொங்கல் வைத்து பிரார்த்தனை இருப்பாங்க. எல்லாம் சில பக்தர்கள் இல்லத்துல பாத்தீங்கன்னா வாசல் வெளியவே அடுப்பு வைத்து பொங்கல் வைத்து பிரார்த்தனை இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே போல நீங்க செய்து சூரிய பகவானுக்கு படையல் போடணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. கரும்பு, இனிப்பு பொங்கல், கார பொங்கல் பதார்த்தம் வைத்து முக்கியமாக தானியங்கள் வேக வைத்து பிரார்த்தனை இருப்பாங்க. எல்லாம் வைத்து வெத்தலை பாக்கு பழம் வச்சிருங்க. தீர்த்த தண்ணி வைங்க. பூஜைலாம் செய்து முடிச்சிட்ட பிறகு பிரபஞ்சத்துக்காகவும் இந்த உலக நன்மைக்காகவும் குடும்பத்துக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்க. விவசாய குடும்பம் சுபக்ஷமா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கை சுபக்ஷமா நலமாக இருக்கணும். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்றைய தினம் பசுமாடுக்கு உணவு கொடுத்து அலங்காரம் செய்வாங்க. அற்புதமா அது சந்தோஷமா இருக்கணும். ஒவ்வொரு தெய்வத்துக்கு முன்னாடி வாகனம் இருக்கும். அந்த வாகனத்துக்கு கூட ஒரு பண்டிகைனா இது பொங்கல் அன்றைய தினம் மாட்டு பொங்கல். எல்லார் இல்லத்துலேயும் விவசாய குடும்பத்துல மாடு வளர்க்குறவங்க அவங்க எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாடெல்லாம் குளிப்பாட்டி அதுக்கு அலங்காரம் செய்து அவ்வளோ அழகா ஒவ்வொரு கிராமத்துலேயும் ரொம்ப அற்புதமா இருக்கும் அந்த காட்சி பார்க்குவதற்கு. பசுமாடு பார்த்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது நீங்க வஸ்திரதானம் செய்யலாம். வேட்டி, துண்டு, வெத்தலை, பாக்கு யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்கள கூப்பிட்டு நீங்க பசுமாடுக்கு பூஜைலாம் செய்துட்டு நீங்க என்ன செய்யணும், மாடுக்கு பூஜைலாம் செய்யுங்க. செய்துட்ட பிறகு அவங்களுக்கும் ஏதாவது ஒரு சிறு காணிக்கை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. பசுமாடு காலில் ஒரு 10 ரூபாய் அதை மிதிக்கணும். அந்த காணிக்கை எடுத்துன்னு நீங்க கேஷ் பாக்ஸ்ல வச்சுக்கங்க. ரொம்ப நல்லது. மாட்டு பொங்கல் அன்றைய தினம் கிராமத்துல மிக சிறப்பாக இருக்கும். அடுத்த நாள் காணும் பொங்கல். எல்லாரிடமும் பெரியவங்க இடம் ஆசீர்வாதம் வாங்கணும். பாத பூஜை செய்யுங்க, ரொம்ப நல்லது.
பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. அக்கா தங்கை இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஏதாவது நீங்கள் சீர்வரிசை கொடுத்துட்டு சந்தோஷமாக இருக்கணும். இந்த 3 நாள் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லோரும் நலமாக இருப்பதற்கு இந்த பண்டிகை மங்கள நாளாக எல்லோர் இல்லத்திலேயும் சந்தோஷத்தை கொடுக்கணும். நம்ம கோவிலில் விசேஷ பூஜை உண்டு, பிரார்த்தனை செய்கிறோம். இந்த தைப்பொங்கல் எல்லோருக்கும் சந்தோஷத்தை கொடுத்து தனதானிய செல்வ சகல பாக்கியமாக இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சிவாய நம. குருவின் துணை.